இன்று நாம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சுரைக்காய் சித்தர் சுவாமி ஜீவ சமாதி அடைந்த இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். சென்னையிலிருந்து திருப்பதி செல்லும் பாதையில் புத்தூரிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள இந்த அழகான ஊர் தாங்க நாராயணவனம். இந்த ஜீவ சமாதிக்கு எதிர்புறத்தில் பார்த்தீங்கன்னா கல்யாண வெங்கடேச பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் தான் பத்மாவதி தாயாருக்கு திருமணம் நடந்த இடமாகவும் இங்கு திருமணத்திற்காக மாவு அரைத்த கல் ஒன்றும் இந்த ஆலயத்தில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்துடைய தனி சிறப்பாக அமைந்துள்ளன. நாம பார்த்துருக்கிறது சுரைக்காய் சாமியாரோட ஜீவ சமாதிங்க. அரை சுரைக்காயில ஓட்டை கிண்ணமா பயன்படுத்தி உணவு உண்டு வாழ்ந்து வந்தாராம். இதனால இவருக்கு சுரைக்காய் சித்தர் என்றும் பெயர் வந்ததாங்க. ஆந்திரா பகுதியில வாழ்ந்த இவர் மிகப்பெரிய ஒரு சித்தர். இருநூறு ஆண்டுகளாக வாழ்ந்ததாகவும் கூறப்படுகிறது. சற்று குள்ளமான உருவமும் மாநிறமும் தலையில் பெரிய தலைப்பாகையும் கொண்டு எப்பொழுதும் நாயுடனும் காணப்படும் இவர் இத்தாத்தாவாக சுரைக்காய் சுவாமி என்று அனைவராலும் அழைக்கப்பட்டு வந்தார்கள். முக்காலத்தையும் உணர்ந்த ஞானியாக திகழ்ந்தாராம். இவருடைய அற்புதங்களைக் கண்டு மக்கள் வியந்து வணங்கியுள்ளனர். மக்களிடம் அளவிட முடியாத அன்பாளராகவும் இருந்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல இவர் மறையப்போவதாகவும் நேரத்தை கூட கணக்கிட்டு அவரே கூறியுள்ளாராம். சுமார் நூத்தி இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சித்தர். இவரை பற்றிய தகவல் யாருக்கும் சரியாக தெரியவில்லை. இந்த சித்தர் பல நோய்களை தீர்த்துள்ளாராங்க. இவருக்கு சட்டி பரதேசி மங்கம்மா என பல சீடர்களும் இருந்துள்ளார்கள். இவருக்கு இங்கு தினமும் அபிஷேகமும் நடைபெறுகிறது. பௌர்ணமி, அமாவாசை, பஞ்சமி போன்ற தினங்கள்ல இங்க விசேஷமா நடைபெறுதுங்க. இந்த பகுதி மக்கள் சுரைக்காய் தாத்தா என்று அழைக்கின்றனர். இங்கு வரும் பக்தர்கள் சுரைக்காய் வாங்கி மனதில் வேண்டிக் கொண்டு இங்க சமர்ப்பித்தால் அவர்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் என்பது இங்க ஐதீகங்க. இங்க நாள் முழுவதுமே அன்னதானமும் நடைபெறுதுங்க.
முழுமையான சிவயோகம் புரிந்து சித்தனாகி குருவாகிய ஆதிசித்தனிடம் தீட்சை பெற்று சிவன் முக்தனாகி பூவுலகில் கடமையாற்றி ஆணவம், மாயை, கண்மம் ஆகியவற்றை வென்று பூரண ஞானியாக மகான்களாக நிற்பவர்கள் தாங்க சித்தர்கள். இவரை வணங்கினால் நம் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும் என்பது இங்குள்ள மக்களுடைய நம்பிக்கையாகவும் இருக்கின்றது. இது போன்ற வரலாற்று சிறப்புடையாளங்கள் நம்ம காணொலியில் இடம்பெறுகிறது. நீங்க என்னமோ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.